பாமக உட்கட்சி மோதலில் அப்பாவும் மகனும் உட்கார்ந்து பேசி கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டு அழுதால் எல்லாம் சரியாகிவிடும் என கூறியுள்ள தவாக தலைவர் வேல்முருகன், நடுவில் யாராவது புகுந்து குளிர்காய நினைத்தால் அவர்கள் முகத்தில்தான் கரி பூசப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பு தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடகங்களில் அவரவர்களின் கற்பனைக்கு ஏற்றவாறு, எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்திப்புக்கும் அரசியலுக்கும் துளியும் சம்பந்தமில்லை. அந்த சந்திப்பு என்பது ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக நானும் எனது குடும்பமும் எனது சகோதரர்களும் எனக்கும் பின்னால் கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் அன்றைய பாட்டாளி மக்கள் கட்சிக்காக நாங்கள் உழைத்தோம். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்களை வழிநடத்தினார்கள். அவர் மூலமாக 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை நான் அடைந்தேன். அரசு உறுதிமொழி குழு தலைவர் என்கிற பதவியை நான் வகித்தேன். மறைந்த மாண்புமிகு முதல்வர் கலைஞர், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா போன்ற தமிழ்நாட்டின் ஆளுமைகளோடு நேரடியாக ஒரு பரிச்சயமும் பழக்கம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ராமதாஸ் ஐயா. அந்த அடிப்படையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்து அதில் மருத்துவர் ஐயா அவர்கள் மனம் வருந்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்ணீர் மல்கியதை கண்ட எம் கட்சியினுடைய பல நிர்வாகிகளும் நானும் எனது சகோதரர்களும் வருத்தமடைந்தோம். சமூக நீதி தளத்தில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பயனாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியில் இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த சிறு குழப்பங்கள் தீர வேண்டும் என்று மனதார நாங்கள் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு மன வருத்தத்தில் இருந்த மருத்துவர் ஐயா அவர்களை என் சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் சந்தித்து, உங்களால் வளர்ந்தவர்கள், உங்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள் இருக்கிறோம் ஐயா, கவலைப்படாதீர்கள் என்கிற ஒரு ஆறுதலை தெரிவித்து வந்திருக்கிறார். அவ்வளவுதான் இந்த சந்திப்பினுடைய காரணம். இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு ஏற்கனவே நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் என்று என்னை அழைத்து தொலைபேசியிலே கடந்த காலங்களில் என் மீது சேறுவாரி பூசப்பட்டது, பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. மருத்துவர் ஐயாவின் பெரும் தொகை பணத்தை எடுத்து சென்று விட்டேன் என்றும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சின்னையா கொடுத்து வைத்திருந்த சொத்தை பணத்தை எடுத்து வந்து விட்டேன் என்று பல அவதூறுகள் கீழ்நிலையில் இருந்த தொண்டர்களால் எழுதப்பட்டன, பேசப்பட்டன. அவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல் மருத்துவர் ஐயா அவர்கள் தாயுள்ளத்தோடு நேற்று என் சகோதரருடன் பேசியிருக்கிறார். அதுபோன்று ஒரு அண்ணனாக அன்பு பாராட்டி கடந்த கால கசப்புகளை மறந்து என்னோடு எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம் என்று அனைத்து கட்சி கூட்டம் நடக்கின்ற போதும், என்எல்சிக்கான கூட்டம் நடந்த போதும், பல்வேறு பொது நிகழ்வுகளிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னிடத்தில் வாஞ்சியோடு பேசியிருக்கிறார். ஆக ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உழைத்த ஒரு கட்சி நம்மை நீக்கிவிட்டதே, நம்முடைய உழைப்பை சுரண்டி கொண்டு நம்மை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று ஆதங்கத்தில் நானும் மருத்துவர் ஐயா மீது சின்னையா மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் மருந்து போடுவது போல் நேற்றைய மருத்துவர் ஐயாவின் சந்திப்பும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னோடு கடந்த காலங்களில் பேசியதும் ஆறுதல் அளிக்கிறது, மன நிம்மதி அளிக்கிறது. இந்த ஊடகத்தின் ஊடாக லட்சோப லட்ச பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் வன்னியர் சங்க தொண்டர்களுக்கும் நான் தெரிவிப்பது, நான் எப்போதுமே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற வரையிலும் அந்த கட்சி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா என்கிற அளவில்தான் என்னுடைய பணி அமைந்திருந்தது. தற்போது நான் களங்கமற்றவன், எதையும் அவர்களிடமிருந்து நான் எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களும் எனக்கு எதையும் தரவில்லை என்பதை மருத்துவர் ஐயாவினுடைய நேர்த்திய என் சகோதரருடன் கூடிய உரையாடலும், மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னோடு பழமையை மறந்து என்னோடு பேசுவேலு என்று உரிமையாக என் தோளை தட்டியதும் என்னை கட்டிப்பிடித்ததும் ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுத்திருக்கிறது. அதனால்தான் இந்த சுமூகமான ஒரு சூழல் எட்டப்பட்டதிலிருந்து நான் மருத்துவர் ஐயாவையோ சின்னையாவையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கத்தையோ பிறிதொரு எந்த ஒரு தலைவர்களையும் நான் விமர்சனம் செய்வதை தவிர்த்து கொண்டு ஒரு ஆரோக்கியமான சகோதர அரசியலுக்கு நான் வழிவிட்டு பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஆக இந்த சூழலில் எங்களை வளர்த்தவர்களை சந்தித்தார்கள் என்ற ஒரே குற்றச்சாட்டுக்காக வேல்முருகன் பாமகவில் சேருகிறார் என்றும், பாமகவிற்கு அன்புமணிக்கு போட்டியாக ஐயாவோடு சேர்ந்து பயணிக்கப் போகிறார் என்றும் சில பத்திரிகை ஊடகங்கள் எழுதுகின்ற பேசுகின்ற அந்த செய்தி உண்மைக்கு மாறானவை.
கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை பல்லாயிரக்கணக்கான லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் எனது தலைமையை ஏற்றுக்கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அர்ப்பணிப்புணர்வோடு தமிழ் தேசிய அரசியலை செய்து வருகிறார்கள். அந்த அரசியல் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் செய்யும். அந்த அளவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து தனித்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்காகவும் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காகவும் வெகு மக்களை அணிதிரட்டி எமது போராட்ட வாழ்வும் போர்க்குணத்துடன் கூடிய மக்கள் பிரச்சனைகளை அணுகுவதும் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற செய்திகள் எல்லாம் கற்பனையான செய்திகள். பாமகவோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமில்லை. அன்புமணி ஏற்கனவே பலமுறை என்னை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ஒரு நட்பு பாராட்டுகின்ற விதத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். நான் மருத்துவர் ஐயா சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு எதுவும் இல்லை. ஏதாவது பொது நிகழ்ச்சிகள் எங்கே சந்திக்கின்ற போது வாய்ப்பு கிடைத்தால் ஐயா அவர்களை சந்தித்து கண்டிப்பாக வணக்கம் கூறுவேன். இது என்னுடைய பண்பாடு.
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
என்னது
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
அதான் சொல்கிறேன். இப்போ அழைப்பை மருத்துவர் ஐயாவும் விட மாட்டார். ஏன்னா இப்போ அழைப்பு விட்டால் அது அரசியலாக மாற்றப்படும். இன்னும் 10 மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. ஆனால் ஐயா அவர்களை நல்ல நிகழ்ச்சிகளில் பொது நிகழ்ச்சிகளில் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக ஐயா அவர்களை சந்திப்பேன். கடந்த காலங்களில் நான் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது தலைவர் கலைஞரை சந்தித்திருக்கிறேன். தலைவர் கலைஞரோடு கூட்டணி இருந்தபோது அதிமுக அம்மையாரை சந்தித்திருக்கிறேன். அதே போன்று நான் அங்கு ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி பயணித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனராக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு அரசியல்வாதியை பொது இடங்களிலும் மரியாதை நிமித்தமாக யார் சந்தித்தாலும் அது அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம். மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து அப்பா மகன், அவருக்குள் நீரடித்து நீர் விலகாது. என்றைக்காக இருந்தாலும் அவர்கள் ஒரு குடையின் கீழ் இந்த மண்ணில் அவர்கள் கட்சி சேர்ந்து பயணிக்கும். இது ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, இது ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை. அந்த குடும்பத் தலைவர்களும் குடும்ப உறுப்பினர்களும் அந்த குடும்பமாக கருதப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதை பேசி தீர்த்து கொள்வார்கள். இதில் மூன்றாம் தரத்தினுடைய தலையீடு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். இல்லை, நான் சொல்கிறேன், நான் தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டின் பிரிக்கப்பட்ட வருவாய் மாவட்டங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு கட்சி கட்டமைப்பு உருவாக்கி என்னுடைய கட்சி மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. நீங்களே பார்க்குறீங்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள், அமைப்புகள், இயக்கங்களை 10க்கும் மேற்பட்ட கட்சிகள், இயக்கங்களை கட்சியில் இணைந்திருக்குது. ஆக என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு பெரும் தமிழ் சமூகத்தின் கூட்டம் எனக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற போது நான் திரும்பவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
உண்மையா?
இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் கிளப்பிவிடப்படுகின்ற வதந்திகள்.
குறிப்பா வன்னியர் சங்க தலைவர் பதவி கொடுக்க போறதா கேள்விப்பட்டேன்.
அவர் ஏற்கனவே வன்னியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் குரு தலைவராக இருந்தார். இவர் துணைத் தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் குருவோடும் மற்றும் மருத்துவர் ஐயாவோடும் சேர்ந்து பயணித்திருக்கிறார். மருத்துவர் ஐயாவுடைய நாங்கள் இருந்த ஒரு 25-30 ஆண்டு காலத்தில் மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கான பாதுகாப்பு பணிகளையும் நாங்கள் தான் கவனித்தோம். குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளிலும் பெரும்பங்கு ஆற்றினோம். அந்த உணர்வோடு அவர் கலந்துக்கிறார். அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு அரசியல் கட்சியில் ஒரு சின்ன முரண்பாடுகள், கருத்து முரண்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே, அப்பா மகனுக்குள்ள இயல்பாக ஏற்படுவது தான். இது வந்து நான் தான் சொல்கிறேன், இது வந்து நீடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது இன்னைக்கு கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவை இன்னைக்கு வந்து தைலாபுரத்தில் சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு. அதனால் இது எனக்கு தெரிந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இது ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே குடையின் கீழ் கண்டிப்பாக தேர்தலை சந்திக்கும். அது அப்படி சந்திப்பது தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிசி ஓபிசி மக்களுக்கும் நன்மை பயக்கும். ஏன்னா அது ஒரு மாபெரும் ஒரு சமூக நீதி தளத்திலிருந்து உருவான ஒரு கட்சி. அந்த கட்சி அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் பிரிவதை ஐயாவும் விரும்ப மாட்டார், மருத்துவர் அன்புமணி ராமதாசும் விரும்ப மாட்டார். அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை தொண்டர்களும் அதை விரும்பவில்லை. ஆக நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இருவரும் கூடிய விரைவில் கைகுலுக்கி ஒருவர் ஒருவரை கட்டிப்பிடித்து ஒரே குடையின் கீழ் இந்த கட்சி மிகச்சிறப்பாக பயணிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஐயாவை குறித்து 30 ஆண்டு காலம் நானும் ஐயாவுடைய ஒரு செல்ல பிள்ளையாக ஒரு மடியில் வளர்ந்துருக்கிறேன், எனக்கு தெரியும். அதேமாதிரி அன்புமணி அவர் ஒரு நெகிழ்ச்சிக்குரிய ஒரு மனிதர் அவரும். அதனால் அப்பாவும் பிள்ளையும் உட்காந்து பேசினாங்களே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கட்டி பிடிச்சி கண்ணீர் சிந்தி அதோடு அது மறந்துடும். அதோடு அது மறப்போம் மன்னிப்போன்ட்டு அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் பாய்வதற்கு தயாராகுவாங்க. 30 ஆண்டு காலம் நான் நிழலாக இருந்து சந்தித்தவன் என்ற அடிப்படையில், இரு தலைவர்களையும் முற்றுமுழுமாக அறிந்தவன் என்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன், இதில் யாரும் இடையில பூந்து குளிர்காய ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் முகம்தான் கரிப்பூசப்படுமே தவிர மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் சின்னையாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருக்குது, ஒரு பாண்டிங் இருக்குது என்பது நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேன், என்னுடைய நல்லெண்ணத்தை தான் இப்போ தெரிவிக்கிறேன். இதுவே வந்து ஐயாவும் சின்னையாவும் பரவாயில்ல, வேல்முருகன் இப்படி வந்து இதை பிரித்து விடணும் வெட்டி விடணும், நம்மக்கிட்ட இருந்து போய் போட்டி ஒரு கட்சி தொடங்கின வேல்முருகன் அதை பிரித்து விடணும் வெட்டி விடணும்னு சொல்லாமல் ஒரு இணைப்பு பாலமாக தன் கருத்தை பதிவு செய்வதை ஐயாவும் வரவேற்பார், சின்னையாவும் வரவேற்பார். அதெல்லாம் ஒரு காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம். ஒரு காலத்திலும் அந்த இயக்கம் உடைக்கவும் முடியாது. பாமக அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் கற்பனை. பாமகவுக்கென்று ஒரு செல்வாக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தோற்றாலும் இருக்கிறது, ஜெயிச்சாலும் இருக்கிறது. எனக்கு அவமான வந்து ஒரு கருத்து ரீதியான என்னை கட்சி விட்டு விளக்கம் கேட்காம நீக்கிட்டானுங்கிற அந்த அவமானம் தான். அப்புறம் என் மீது அவதூறு பேசப்பட்டது. அந்த அவதூறு இல்லை என்பது இப்போ மருத்துவர் ஐயாவினுடைய என் சகோதரருடைய நேர்த்திய சந்திப்பின் மூலம் அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. சின்னையா என்னை அழைச்சி அவரே என்னை கட்டிப்பிடிச்சி, ஏன்பா நீ முறுக்கிட்டு போகிற, பழசெல்லாம் மறந்துடு, பழசு ஏதோ கோவத்தில் ஆதங்கத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே எனக்கான அந்த ஆறுதலை தெரிவித்து விட்டார். அதனால் அது முடிஞ்சு போச்சு.